தூத்துக்குடி மாவட்ட பாஜக அலுவலகத்தில் வைத்து பாஜக மாநில தலைவர் annamalai செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
மாதிரி நமக்கு தெரியும் மேகதாது அணைக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா அதை பற்றிலாம் யாரும் கவலைப்படக்கூடாது. மேகதாது அணையை நம்ம கட்டணும், அதை பற்றி நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், கோஹெட் அப்படிங்கிறார். இது வந்து அமைச்சர் இதேதோ வந்து சும்மா ஒரு பேப்பரில் சொன்னது கிடையாதுங்கண்ணா. அங்கே இருக்கக்கூடிய இன்ஜினியருக்கு அந்த நீர்வளத்துறை அமைச்சர் யாரெல்லாம் அந்த அமைச்சகத்தில் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆணித்தரமான உத்தரவு டி.கே. சிவகுமார் அவங்க பிறப்பிச்சிருக்காங்க. அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த காரணத்திற்கும் கூட நாம் பின்வாங்க போவது கிடையாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு சின்ன சத்தத்தை கூட காணோம், ஒரு சின்ன சத்தத்தை காணோம். முதலமைச்சர் அவர்கிட்ட ஒரு கண்டனத்தை காணோம். ஏன்னா நமக்கு தெரியும், முல்லை பெரியார் அணையிலே இதே பிரச்சனை தான் முதலமைச்சர் பண்ணாங்க. யாரோ டேமை திறந்து விட்டான், அது கேள்வி இல்லை. டைமுக்கு திறந்து விடல, அதுக்கும் கேள்வி இல்லை. ஷட்ரு உடஞ்சி தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு, அதுக்கும் கேள்வி இல்லை. கேரளாக்காரங்க இந்த கண்ணகி கோவில் ரோட்டை ஆக்குபை பண்ணியிருந்தாங்க, அதுக்கும் கேள்வி இல்லை. எதையுமே கேள்வி கேட்காம முதலமைச்சர் அவர்கள் பக்கத்து கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி என்ன வேணாலும் பண்ணட்டும், கர்நாடகாவில் காங்கிரஸ் என்ன வேணாலும் செய்யட்டும், நமக்கு கூட்டணி முக்கியம், அதை வச்சு ஒரு 2-4 எக்ஸ்ட்ரா ஓட்டு வாங்கணும்னு முதலமைச்சர் நினைச்சாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமையை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து விட்டுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நேற்று ஜப்பான்லேருந்து வந்தோடனே முதல்ல பேசியிருக்க வேண்டியது எவ்வளவு தமிழ்நாட்டிற்கு முதலீடு வந்துச்சுன்னு முதல்வர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது பிரதமர் அந்த முதலீட்டை தமிழகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, மேகதாது அணையை கட்டுவதற்கு உறுதியாக எதிர்ப்போம் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியை வன்மையாக கண்டித்திருக்க வேண்டும். எதுவுமே செய்யல. சொன்னே ஒப்புக்கு சப்பானியா ஒரு அமைச்சர் யாரோ ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதனால் வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, இவர்களால் முடியவில்லை என்றால் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம். எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. We can do it, we will do it. Tamil Nadu Bharatiya Janata கட்சி இங்கே இருந்து அதை நோக்கி நடைபயணம் நடக்கொள்ள வேண்டும் என்றாலும் கூட நாங்கள் நடந்து செல்வோம், அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கீங்க, காங்கிரஸ் கட்சி இருக்கு, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தான் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார். அண்ணே கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கண்ணே.